Welcome to Arivukan health tips YouTube channel. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ரெண்டு health tips வந்து ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து ஆண்குறி சிறிதாக இருக்கக்கூடிய ஆண்களுக்கான health tips, ரெண்டாவது ஆண்கள் எந்தெந்த வயதில் எத்தனை முறை உடலுறவு கொள்ள வேண்டும். ஸோ இந்த ரெண்டும் தாம்பத்தியம் சம்பந்தமான வீடியோ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மேலும் இது போல் தாம்பத்தியம் சம்பந்தமான பல விஷயங்கள், ஆண்களுடைய ஆரோக்கியம், இந்த மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலோடைய பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா அதில் men health tips இருக்கும், மேரிட் லைஃப் டிப்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பல கேட்டகரியாக நான் வந்து பிரித்து வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு எது தேவைப்படுதோ அந்த வீடியோஸ்லாம் பார்த்து உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை வந்து சரி பண்ணிக்கோங்க. ஸோ மேலும் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும்னு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லி மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் என்னோட சேனலில் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது சின்ன ஆண்குறி உள்ளவர்களுக்கான health tips. ஆண்குறி என்பது ஆண்களின் கௌரவமாக தான் காணப்படுகிறது. ஒரு ஆணிடம் எது பெரிதாக இருக்கிறதோ இல்லையோ ஆண்குறி பெரிதாக இருக்க வேண்டும். இல்லையேல் அவன் ஆண்மகனே இல்லை, அவன் ஆண்மை அற்றவன் என்பது போன்ற பின்பத்தை கருத்தை நாம் பல காலமாக கண்டு வருகிறோம். பல அறிவியல் ஆய்வுகளில் ஆண்குறி அளவு சிறிதாக இருக்கும் ஆண்கள் மத்தியில் மன அழுத்தம் மற்றும் பதட்டம் அதிகமாக இருக்கிறது என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. ஆறு அங்குலத்திற்கு சிறிதாக இருந்தாலே கவலை கொள்ளும் ஆண்களை இங்கே நாம் பார்க்க முடிகிறது. ஆறு அங்குலத்திற்கு மேலே இருக்க வேண்டும் என்றும் கருதுகிறார்களாம். உண்மையில் குறைந்தபட்சம் நான்கரை அங்குலம் ஆண்குறி அளவு இருந்தாலே உடலுறவில் ஈடுபட போதுமானது. நான்கு அங்குலத்திற்கும் குறைவாக இருக்கும் பட்சத்தில் தக்க மருத்துவ நிபுணரிடம் பரிசோதனை அல்லது சிகிச்சை மேற்கொள்ள முயற்சிக்கலாம். மூன்றரை அங்குலம் அதற்கு குறைவான ஆண்குறி அளவை தான் மைக்ரோ பென்னிஸ் என்றும் கூறுகிறார்கள். நான்கு முதல் ஐந்து அங்குல ஆண்குறியே சிறியது என்றும் கருதி கவலைப்படும் ஆண்கள் அதன் மூலம் உறவில் என்னென்ன நன்மைகள் இருக்கிறது என்பதை பற்றி கூட தெரியாமலே இருக்கிறார்கள். இப்போ நாம் அந்த நன்மைகளை பற்றி நான் முதல்ல சொல்ல போகிறேன். கலவையில், அதாவது உடலில் ஈடுபடும் ஆண்களுக்கு சராசரியாக நான்கரையிலிருந்து ஐந்து அங்குலம் வரையிலான ஆண்குறி தேவைப்படுகிறது. ஆனால் ஆண்கள் எதிர்பார்ப்பதோ ஆறு மற்றும் அதற்கு மேலான அளவிலான ஆண்குறி. உண்மையில் பெரிய ஆண்குறியானது பெண்களை கலவியில் உறவில் ஈடுபடும் போது வலிதான் உணர செய்யுமாம். ஆனால் சராசரி அல்லது சிறிய ஆண்குறி அளவு கொண்டிருக்கும் ஆண்களால் பெண்கள் ஒருபோதும் உறவில் ஈடுபடும் போது வலியை அவர்கள் உணர்வதில்லையாம். மற்றும் அதாவது சிஏடி அல்லது கொலைடல் அலைன்மெண்ட் டெக்னிக் சொல்லக்கூடிய இந்த களவியல் நிலையில் பெண்கள் அதிகம் உச்சக்கட்ட இன்பம் உணர்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த கொலைடல் அலைன்மெண்ட் டெக்னிக்ஸ் ஒன்றும் இல்லை, நம்ம நார்மலாக வந்து உடலுறவு கொள்ளக்கூடிய முறை தான். பெண்கள் கீழேயும் ஆண்கள் மேலேயும் இருந்து உடலுறவு கொள்ளக்கூடிய அந்த முறையை தான் கொலைடல் அலைன்மெண்ட் டெக்னிக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான உடலுறவு கொள்ளும்போது நான்கு முதல் ஐந்து அங்குலம் இருக்கக்கூடிய ஆண்குறி உள்ள ஆண்களால் பெண்கள் அதிகமான உச்சக்கட்டத்தை அடைய முடியுமாம். அதுவும் குறிப்பாக, அதாவது பின் குறிப்பு என்ன சொன்னாங்கன்னா, வலி இல்லாத உச்சநிலையை பெண்கள் வந்து அடைவார்களாம். மேலும் இந்த நிலையில் சிறிய ஆண்குறி கொண்ட ஆண்களால் எளிதாக ஈடுபடவும் முடியும்.
மேலும் இந்த நிலையில் ஈடுபடும் போது சிறிய ஆண்குறி கொண்ட ஆண்கள் ஈடுபடும் போது பெண்களுடைய கிளிட்டோரிசிஸ் வகையிலான உணர்ச்சி பெண்களுக்கு அதிகம் கிடைக்கிறதாம். இது பெண்ணியல் மற்றும் களவியல் மருத்துவ நிபுணர்கள் கூறுகிறார்கள். அதே போல கருத்தரிக்க விரும்பாதவர்களும் புறவழியில் உடலுறவில் ஈடுபாடு கொண்டிருப்பவர்களும் குதவழி களவியலில் ஈடுபடுவதுண்டு. பெரிய ஆண்குறி கொண்டிருக்கும் ஆண்கள் இப்படியான புறவழி களவியலில் ஈடுபடும் போது அது பெண்களுக்கு அதிகமான வலியை ஏற்படுத்துமாம். ஆனால் சிறிய ஆண்குறி கொண்டவர்களுக்கும் ஆண்கள் இப்படியான உறவில் ஈடுபடும் போது அது வலி மிகுந்த உணர்வை பெண்களுக்கு அளிக்காதாம். அதே போல உளவியல் அல்லது மனநல மருத்துவ நிபுணர்கள் கூறுவது என்னவென்றால், பெரிய ஆண்குறி இருக்கும் ஆண்களிடம் ஆதிக்கம் செலுத்துதல், தான் ஆண்மை மிகுந்தவன் என்ற கர்வம் இருக்குமாம். அதை அவர்கள் உடலில் ஈடுபடும் போது வெளிப்படுத்துவதும் உண்டு. அவர்கள் பெரும்பாலும் ஆண்குறி சார்ந்த சார்ந்த விஷயங்களில்தான் அவர் உடலில் அதிகமாக கவனத்தை செலுத்துவார்களாம். ஆனால் சிறிய ஆண்குறி கொண்ட ஆண்கள் பிறப்புறுப்பு ஊடுருவல் வகையிலான கலவுதலில் மட்டுமில்லாமல் ஃபோர்பிளே எனப்படும் சீண்டுதல், தொடுதல், முத்தமிடுதல் போன்ற விளையாட்டுகளிலும் கவனம் செலுத்துவார்களாம். மேலும் இவர்கள் இவர்களை ஒப்பிடுகையில் பெரிய ஆண்குறி இருக்கும் ஆண்களை காட்டிலும் உடலுறவில் தங்கள் துணையுடன் இணக்கமாக செயல்படுவார்கள் என அறியப்படுகிறது. பிறப்புறுப்பு ஊடுருவல் சார்ந்த களவியலில் பெண்களுக்கு வலி உணர்வு ஏற்படுவது இயல்பு. அதிலும் இணக்கமாக இன்றி ஆதிக்கம் செலுத்தும் ஆண்களால் வலியின் அளவை அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. மேலும் அறிவியல் ரீதியாக காண்கையில் பிறப்புறுப்பு ரீதியாக ஊடுருவலை ஊடுருவலை காட்டிலும் ஃபோர்பிளே வகையிலான கலவி விளையாட்டுகள் மூலமாக தான் பெண்கள் ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் உச்சக்கட்ட இன்பத்தை அதிகம் அடைகிறார்களாம். கலவி என்பது ஒரு கலைதான். அதில் ஆண்கள் ஆதிக்கம் செலுத்துவதை காட்டிலும் இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் இன்றும் பல பெண்கள் களவியல் வலியை மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படுவதாக கருதுகிறார்கள். மேலும் பெரும்பாலான பெண்கள் தங்களுக்கு என்ன தேவை என்பதை வெளிப்படையாக கேட்க வெட்கப்படுவதுண்டு. ஆகையால் கலவி உறவில் அவர்கள் எதிர்பார்ப்பை பெரும்பாலும் கிடைக்காமல் போய்விடுகிறது. இதை ஆண்கள்தான் அறிந்து பூர்த்தி செய்ய வேண்டும். தங்களுக்கான விருப்பம் அல்லது தாங்கள் விரும்புவதை களவியல் அதிகம் பூர்த்தி செய்வது சிறிய மற்றும் சராசரி ஆண்குறி அளவு கொண்ட ஆண்கள் என்று பெண்கள் கருதுவதாக பெண்ணியல் மற்றும் களவியல் மருத்துவர்கள் கூறுகிறார்கள். முதல்ல நான் சொன்ன இந்த விஷயங்களை நீங்கள் பார்த்த உடனே உங்களுக்கு சந்தேகம் வரும். சில பேர் நினைப்பாங்க, நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஆபாச வீடியோக்களில் வந்து பெரிய ஆண்குறி இருக்கக்கூடிய ஆண்கள் தானே வந்து பெண்களை திருப்திப்படுத்த மாதிரியான வீடியோக்கள்லாம் இருக்குது, சின்ன ஆண்குறி இருக்க ஆண்கள் வந்து பெண்களை திருப்திப்படுத்தாத மாதிரியான வீடியோ இருக்குது, இந்த வீடியோவில் இந்த மாதிரி சொல்கிறாங்களே எது உண்மை அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரும். இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வியாபார நோக்கோட வந்து ஒரு செய்யக்கூடிய ஒரு மாயை தான்.
அதாவது ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளில் இருந்து காட்டும்போது எந்த விஷயத்தை நம்ம பார்க்கும்போதும் சின்னதாக தெரியும். இப்போ உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக நம்ம சில பேர் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுப்பாங்க, கை விரல் எப்படி காட்டுவாங்க, அங்கே பெரிய நிலா மாதிரி இருக்கும், இவங்க கைக்குள்ளேயே வந்து நிலாவை அடக்கிற மாதிரி காட்டுவாங்க. அப்போ உண்மையிலேயே நிலா வந்து இவங்க கையை விட சின்னதாக கிடையாது, நிலா தான் பெருசு. ஸோ அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஆங்கிள்லேருந்து ஒரு விஷயத்தை நம்ம காட்டும்போது அதை பெருசாகவும் காட்ட முடியும், அதே மாதிரி அதை சின்னதாகவும் காட்ட முடியும். ஸோ இந்த டெக்னிக்கை வந்து இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது ஆபாச படங்கள் எடுக்கக்கூடியவங்க வந்து சரியான முறையில் வந்து கையாளுவாங்க. ஸோ எந்த ஆங்கிலேருந்து காட்டினா அது பெருசாக தெரியும், எந்த ஆங்கிலேருந்து காட்டினா அது சின்னதாக தெரியும் அப்படிங்கிறத கரெக்டாக வந்து அவங்க பா காட்டுவாங்க. ஸோ அதே மாதிரி மக்களை வந்து ஏமாற்றுவாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க உணர்ச்சி படுற மாதிரி இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே வந்து அவங்க இயற்கையாக வர்றதில்ல, இந்த மாதிரி ஆக்ட் பண்ணுறது தான். ஸோ இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு அவங்கள வந்து ஆக்ட் பண்ண வச்சு, ஸோ அதுக்கப்புறம் வந்து மக்களை வந்து இது இப்படி இருந்தால் தான் இப்படி நடக்கும் அப்படின்னு நம்ப வச்சு அவங்க வந்து வயகரா, மேலும் அந்த ஆண்குறியை பெரிதாகக்கூடிய மருந்துகள், மாத்திரைகள், பொடிகள், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து வியாபாரம் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு மாயையை ஏற்படுத்துக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஆறு இன்ச்சு தான் வேணும் அப்படின்னு நினைக்காம அதை விட கம்மியாக இருக்கக்கூடிய இந்த ஆண்குறியை வந்து போதுமானது அப்படின்னு உளவியல் நிபுணர்களும் மருத்துவர்களும் பல முறை சொன்னாலும் அதை நிறைய பேர் ஏற்றுக்கிறது இல்லை. இந்த வீடியோ பார்க்குறது மூலமாக உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இவ்வளோ நேரம் நம்ம வந்து சிறிய ஆண்குறியை பற்றின பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற health tips என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த வயதில் எவ்வளவு முறை உடலுறவில் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிற health tips தான் நம்ம பார்க்க போகிறோம். உடலுறவு சுகமான இன்பத்தை அனுபவிக்க உதவுவதோடு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளையும் வாரி வழங்கும். ஆய்வுகளிலும் தொடர்ச்சியாக உடலுறவு கொண்டால் மனம் மற்றும் உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு வாழ்க்கை சந்தோஷமாகவும் இருக்கும் என தெரிய வந்துள்ளது. ஏனென்றால் உடலுறவு செயலானது மன இறுக்கத்தை எதிர்க்கும் பொருளாக செயல்பட்டு மன அழுத்தத்தை குறைப்பதுடன் சரும அழகை மேம்படுத்த செய்யுமாம். மருத்துவமனையில் மேற்கொண்ட ஆய்வில் நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் யார் ஐம்பது சதவீதத்திற்கு அதிகமாக உடலுறவு கொண்டார்களோ அவர்கள் தங்கள் வயதை விட ஏழு முதல் பதிமூணு வயது குறைந்து இளமையாக காணப்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது. தொடர்ச்சியாக உடலுறவு கொள்வது மக்களின் வாழ்நாளை அதிகரிப்பதும் நிரூபிக்கப்பட்டது. குறிப்பாக அளவுக்கு அதிகமாக உச்சக்கட்ட இன்பத்தை காண்பவர்கள் அரிதாக உச்சக்கட்ட இன்பத்தை காண்பவர்களை விட நீண்ட நாட்கள் உயிருடன் இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. தற்போதைய மன அழுத்தமிக்க வாழ்க்கை முறையால் துணையுடன் போதிய நேரம் செலவழிக்க முடியாமல் போவதோடு உடலுறவில் கூட ஈடுபட முடியாமல் போகிறது. இன்றைய கால தம்பதிகளிடம் எவ்வளவு முறை உடலுறவில் ஈடுபடுகிறீர்கள் என்று கேட்டால் சிலர் வாரத்திற்கு இரண்டு முறை எனவும் இன்னும் சிலர் அதற்கும் குறைவாக எனவும் கூறுவார்கள். கிச்சே என்ற நிறுவனம் இது குறித்து ஆய்வு ஒன்றை நடத்தியது. அதில் அந்த ஆய்வு முடிவையும் எந்த வயதினர் எவ்வளவு முறை உடலில் ஈடுபட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பதினெட்டு முதல் இருபத்தொன்பது வயது உள்ள தம்பதியர்கள் ஒரு வருடத்திற்கு சராசரியாக நூற்றி பனிரெண்டு முறை உடலில் ஈடுபடுவது நல்லதாம். அதே போல முப்பது முதல் முப்பத்தொன்பது வயதுக்குட்பட்டவர்கள் ஒரு வருடத்திற்கு சராசரியாக எண்பத்தாறு முறை உடலுறவில் ஈடுபடுவது நல்லதாம். நாற்பது முதல் நாற்பத்தொன்பது வயதுக்குட்பட்டவர்கள் ஒரு வருடத்திற்கு சராசரியாக அறுபத்தொன்பது முறை உடலுறவு கொள்வது நல்லது.
ஆய்வு முடிவில் பதிமூணு சதவீத திருமணமான தம்பதியினர் வருடத்திற்கு சில முறை மட்டுமே உடலில் ஈடுபடுவதாகவும், நாற்பத்தைந்து சதவீதர் மாதத்திற்கு பல முறை உடலில் ஈடுபடுவதாகவும், முப்பத்தி நாலு சதவீதர் வாரத்திற்கு இரண்டு முதல் மூன்று முறை மற்றும் ஏழு சதவீதனர் வாரத்திற்கு நான்கும் அதிகமான முறையில் ஈடுபடுவதாகவும் தெரிய வந்துள்ளது. ஸோ மேலும் இது போல தாம்பத்தியம் சம்பந்தமான ஆண்களுடைய ஆரோக்கியம், குடும்பத்துடைய வாழ்க்கை முறை, இந்த மாதிரியான பல விஷயங்களை வந்து என்னால் முடிந்த அளவுக்கு நான் தினம் தினம் ஏதாவது ஒரு வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். டெய்லி என்னோட சேனலை பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இந்த மாதிரியான ஆரோக்கிய பதிவு உங்களுடைய நண்பர்களுக்கும் நீங்கள் தெரியப்படுதுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தினமும் நீங்கள் இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு உடனுக்குடனே வரணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.